அப்படி வாங்கிக்கோங்க.
ஐயா, எவ்வளோ நாளாக நீங்கள் இந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ராஜராஜனோட சமாதி நினைவிடம் இது கிட்டத்தட்ட இது இந்த இடம் வந்து உடையாளூருங்கிறது அங்கே தெருவு அங்கே இருக்குது.
ஆ. சரி.
இது காடாக இருந்திருக்கு. இது இந்த இதுக்கு பேர் என்னன்னு ஓட்டத்தோப்புன்னு பேர் சொல்லுவாங்க.
ஆ. ஒட ஓட்டத்தோப்பா?
ஓட்டத்தோப்பு. இந்த இது இங்கே அரண்மனை கட்டிட்டு இங்கே இருந்திருக்காங்க.
ஓகே. ஆ ஆ ஆ ஆ.
இங்கே அரண்மனை கட்டிட்டு இங்கே இருந்துக்கிட்டு பக்கத்தில் ஆவூரில் ஒரு அரண்மனை இருந்திருக்கு.
சரி. ஓகே.
சோழன் மாளிகையில் பட்டிச்சத்திரம் ஒன்று இருந்திருக்கு.
ஓகே.
புத்தகாலில் தான் இருந்திருக்காங்க.
ஆ.
அவங்க அங்கே இருந்ததாக தெரியல.
ஆ ஆ
அதில் ஒரு போர்டு கிழிஞ்சு போச்சு. அதில் வந்து பட்டத்து அரசி உலகமாதேவி முதல் மனைவி,
ஆ ஆ ஆ ஆ ஆ
ம்.
அதுக்கு பிறகு மற்ற மனைவின்னு பேர் பேர் நிறையா போட்டிருந்தாங்க.
ம்
ஆ.
அதனால் அங்கங்கே அங்கங்கே இருந்திருப்பாங்க போட்டு இருந்துட்டு வந்து இது கடைசி கட்டம்.
ம் ஓகே ஓகே. ஆ ஆ.
ஆ.
பக்கத்தில் ஆற்றுக்கந்தாண்ட பழையாறு,
ம்
பழையாறை பழையாறை.
பழையாறு தான் தலைநகரம்.
ஆ அதாங்க.
ம்
இங்கே இருந்துட்டு பழையாறு கோயில், தாராசுரம் கோயில், பட்டீஸ்வரம் கோயில் இதெல்லாம் கட்டி
ம் ம்
ஓ!
இறந்து அடக்கம் பண்ணதாக கருங்கல் தூணில் கல்வெட்டில் இருக்குது.
ஆமா.
ம் ம்
அந்த கல் கல் இங்கே தான் இருந்திருக்கு. அக்ரஹாரத்தில் ஐயருங்க என்ன செஞ்சிட்டாங்க, எடுத்துகிட்டு போய் பார்க்காதீங்க ஒன்று சின்ன கோயில்,
ம்
ஓ!
அதில் ரெண்டு சைட்லேயும் மண்டபத்தில் வச்சு கட்டிருக்காங்க.
ம்
அதில் கோடு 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 கோடாக கல்வெட்டு இருக்குது.
ம் ம்
அந்த கல்வெட்டை வந்து தொல்லியல் நிபுணருங்க என்ன செஞ்சிட்டாங்க, நேரடியாக படிக்க முடியாது, இங்கே தடவி பேப்பரை வச்சு ஒட்டி எடுத்துகிட்டு போய் ஆராய்ச்சி பண்ணதில் முதலாம் ராஜேந்திரன் இது புதைச்ச இடம் அப்படின்னு கருங்கல் தூணு கல்வெட்டில் இருக்குது.
ம். ராஜேந்திர சோழன். ஆ.
ம்
ஆஹா!
எங்கள்கிட்ட இது இன்னும் எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இருக்குது.
ஆ.
இருந்தாலும் அது என்னன்னு தெரியாது. கொட்டாயெல்லாம் கிடையாது. வாழை கொள்ள பேச்சல் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஓ!
ஏதோ கோயிலேருந்து ஒரு கல் கிடக்குன்னு இருந்துட்டோம், என்னன்னே தெரியாது. பன்னெண்டு வருஷம் ஆகுது கண்டுபிடிச்சி.
ஏ அப்பா!
அவங்க கண்டுபிடிச்சி பன்னெண்டு வருஷம் ஆகுது.
ஆ ஆ
அதுக்கும் பிறகு எல்லாம் வர்றாங்க போகிறாங்க. அப்புறம் அறநிலையத்துறை அதிகாரி
ம்
ஆ.
கவர்மெண்ட் மூலிமா குடும்பத்தோடு வந்தாங்க.
ம் ம்
குடும்பத்தோடு வந்து எல்லாரையும் கேட்டாங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கு என்ன தெரியும்?
ம்
எங்கள் ஊரில் அக்ரஹாரத்தில் நூற்றி அஞ்சு நூற்றி பத்து வயசுல இருந்தாங்க.
ம்
ஆ.
அவங்களையெல்லாம் போய் கேட்டாங்க.
ம்
அவங்கள கேட்டுட்டு திருப்பி இங்கே வந்து போயாச்சு.
சரி, சரிங்க.
போனதுக்கு பிறகு ஒரு வாரம் கழித்து தமிழ்நாட்டு கோயில் பெரிய பெரிய கோயில்கள்லாம் இருக்கு,
ஆ. ஆ. ஆமாங்க.
ம்
அத்தனை கோயில் ஆஃபீஸர் இங்கே வர சொல்லி இவ்வளோ கூட்டம், கார் போட இடம் இல்லை, ஆயிரக்கணக்கான பேர்
ம்
கூட்டங்க.
இங்கே வந்தாங்க.
ஆ.
ம் ம் ம்.
இங்கே வந்து என்ன செஞ்சிட்டாங்க, பேட்டி கொடுத்து அவங்க தட்டும் இல்லை.
ம். ம்.
ஐயோ!
அறநிலையத்துறை அதிகாரி
ம்.
ஆ.
அவங்க ஹெலிகாப்டர் மாதிரி அவ்வளோ பெருசு பெருசாக இருந்த ரெண்டு பேரும் ஆட்டோவிலேருந்து எடுத்துட்டு வந்தாங்க.
ம்.
அதில் காத்தடி என்னை வந்து கேமராவை பதிவு பண்ணி
ம்.
ஓ!
நடு கொல்லையில் கொண்டு வச்சு ரிமோட்டு மூலிமா அவ்வளோ பெருசு தூக்கிட்டும் ஹெலிகாப்டர் மாதிரி பெருசாக கண்ணுக்கெட்டாத தூரம் மேலே பறந்து வந்துச்சு.
ஆ. சுத்துது. ஏ அப்பா!
ம்.
ஆ.
கேமராவை பதிவு பண்ணி மூணு ரவுண்டு சுற்றி வந்தது.
ம்.
ஆ.
சுற்றி வந்து இறங்கிடுச்சு.
ம்.
மூணு மூன்றரை மாதம் ஆகுது. ஆய்வு பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஆ.
கோயிலாக கரெக்டாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரோடு இருக்கு பார்த்தீங்களா, இந்த பத்து இந்த பத்து பன்னெண்டு வருஷம் ஆகுது இந்த வீடெல்லாம்.
ஆமாங்கய்யா. ஆ.
ஒரு பதினெட்டு வீடு இருக்குது. இப்போ வந்தது தான்.
இப்ப இடையில வந்ததா?
அந்த தோப்பெல்லாம் தெரிய பாருங்க, இந்த வேலைக்கு அடுத்தது அதோ தெரிய பாருங்க.
ஆமாங்கய்யா. ஆமா. அந்தாண்ட.
அது எல்லாம் காடு, எல்லாம் ஒரே இடம்தான்.
ஆமாங்க. அதான் ஆத்துக்கார வந்துரும். ஓ!
இப்போ தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரோடு கிடையாது, ஒன்றும் கிடையாது.
பிரிச்சது. ஆமா.
முள்ளில் தாண்டி தாண்டி தான் வரணும்.
ஓ! ஒத்தடி பாதை கூட கிடையாது.
பன்னெண்டு வருஷம் ஆகுது கண்டுபிடிச்சி.
ஈஸ்வரா!
நீங்கள் எவ்வளோ நாளா ஐயா?
ராஜராஜனோட புகழ் உலகம் எல்லாம் அழியாது. ஏன்னா வாயால் சொல்லி நீ இந்த காரியங்கள் உங்கள் கல்வெட்டில் இருக்குங்கல்ல.
ஆ, அது அழியுறதுக்கு வேலை இல்லையே.
அதனால இப்போ இதுதான் முடிவுக்கு வந்து எல்லா எல்லா மந்திரியும் எல்லா பேரும் வந்து பாயிட்டு போகிறாங்க.
ஆ.
அறநிலையத்துறை அதிகாரி அவங்க கோயிலாக கட்டுறதா சொல்லிட்டு போயிருக்காங்க.
அதாங்க. சந்தோஷம்
ஐயா,
கோயில் ஆயிடுச்சு
மகிழ்ச்சி.
நீங்கள் எவ்வளோ நாளாக இங்கே இந்த பணிவிடை செஞ்சிட்ருக்கீங்க?
இல்லைங்க.
இவ்வளோ எவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள்?
இதை வந்து எங்கள்கிட்ட தான் சொல்கிறேன், எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இருக்க.
நீங்கள் எத்தனை வருஷமாக பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்லை இல்லை,
தெரியல.
நீங்கள் மட்டும் எத்தனை வருஷமாக சாமிக்கு பணிவிடை செஞ்சுக்கிறீங்கங்கிறேன்.
வேற எல்லாம் எதுவுமே கிடையாது, யாரும் எதுவுமே இல்லை.
ஆ.
அவங்களுக்கு எத்தனை வயசு?
நாங்கள் தான் இதில்.
உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கா எனக்கு எழுபத்தெட்டு
ஆ.
இல்லை, எத்தனை வயசு இருந்தால் உங்களுக்கு?
Super super super.
எழுபத்தெட்டு ரெண்டு பையன் ரெண்டு பையனும் கல்யாணம் ஆகி அவன் குழந்தை பிறந்து எல்லாம்.
உங்கள் தாத்தாவும் இங்கே தான் இருந்தாரா?
ஆமாம்.
இதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
திருப்பனந்தாள் திருப்பனந்தாள் காசி மடத்து சாமியார்,
திருப்பனந்தாள்.
ஆ ஆ.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கும்பகோணம் மகம் மகம் குளத்துக்கிட்ட கா காசி மடத்து சாமியார், அவங்களால தான் இதை கண்டுபிடிச்சதே.
மகாகுளம். ம் ம் ம். Okay okay.
அவங்கள்ட்ட புக்கு இருந்திருக்கு.
ஆ ஆ.
அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, நேராக அப்போ கொட்டா கிடையாது,
ஆ, சொல்லுங்க.
ஆ.
நேராக கோயிலுக்கு போயிருக்காங்க.
ம்.
கோயிலில் போய் அங்கே கல்வெட்டு நிறையா இருக்குது.
ம்.
அவங்க வச்சுருக்கிற புக்குக்கும் அந்த கல்வெட்டுக்கும் ச ஒத்து போயிடுச்சு.
ஆ.
ஒத்து போயிடுச்சுன்னு சொன்னால் அவங்க திருப்பி என்ன செஞ்சிட்டாங்க, இது இப்படி நேரடியாக இல்லை, வேறு பாதி அப்படியா வேறு பாதி அப்படியா, அந்த சைடு வாட்டமாக அப்படி கிராஸாக வாட்டமாக இருந்தது, அப்படியே
ம். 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 ம்.
ஓ!
மண்ணில் சாய்வாக இருந்தது.
ம் ம் ம்
இது மேற்கிறது கிழக்கு சாமி இங்கேயும் போகிற முடியுங்களா,
ம் ம்.
ஆமாங்கய்யா.
கல்வெட்டு இந்த சைடு தான் இருக்குது.
ஓ! அப்படி சொல்லுங்க.
ஓகே ஓகே ஓகே.
புரியுது புரியுது புரியுதுங்கய்யா.
ஆ ஆ.
இந்த ரவுண்டு அதில் கூட அந்த சைடு கூட இந்த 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 சைடு இது வரலும் வருது, அப்படியே நேராக அந்த சைடு போகுது.
ஈஸ்வரா!
இது உள்ளதான் வந்து கல்வெட்டு இருக்கான் சார், அவரோட பேர். ஓம் சிவாய நம, ஓம் சிவ ஓம் சிவாய நம, ஓம் சிவாய
ஆ. சரி சரி.
அதனால் இந்த சைடு தான் அவங்க கும்பிடணும்னு சொல்லிட்டாங்க.
ஓம் சிவாய நம. Okay okay.
ஆ.
அப்படியே இழுத்து நிமித்து வச்சு அஞ்சடி ஆழம் வெட்டணும்.
சந்தோஷம்.
ம் ம்.
அஞ்சடி.
ஆமாம், நான் உள்றேருந்து மண் எடுத்திருக்கேன். அதுக்கு இங்கேயில போகுது.
ஏ அப்பா.
அவங்க அது இங்கேயில போனான்ட்டாங்க. கடைசி வரலும் போய் பார்த்துருக்கலான்ட்டாங்க. அப்படியே இழுத்து நிமித்து வச்சு கீத்தால பந்தல் போட்டு ஐயருங்கெல்லாம் கொண்டாந்து வச்சு யாகம் வளர்க்கறதுக்கு அவங்க அங்கேருந்து ஆட்டோவில் ஜாமான்லாம் அனுப்புவாங்க.
ஆ.
பத்து நாள் வரணும். நான் அது யாகம் வளர்த்து பூஜை பண்ணி அது கும்பாபிஷேகம் பண்ணது பிறகு தான் நாங்களே அது பத்து பன்னெண்டு வருஷமாக கும்பிட்றோம் தெய்வமாக.
சந்தோஷம், மகிழ்ச்சி. ம்.
அதுக்கு முன்னாடி என்னன்னு தெரியாது.
எல்லாம் பிரகதீஸ்வரர் அவரோட ஆசீர்வாதத்தில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சிவனோட ஆசீர்வாதத்தில் எல்லாம் நல்லபடியாக நீங்கள் இருக்கும்போது அது நடக்கும், நீங்கள் பார்ப்பீங்க. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. அப்படியே அப்படியே ஐயா வரட்டுங்களா? ரொம்ப நன்றிங்க ஐயா. ஓம் சிவாய. வணக்கம். நான் தான் ரோமியோ சிவா, சென்னை கேகே நகர்லேருந்து வந்திருக்கேன். நம்ம தமிழ்நாட்டோட மிக சிறந்த அம்சம் ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சை பெரிய கோயிலை பார்த்தேன். அவ அவரோட சமாதியை வந்து பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. சரி பார்க்கலான்னு வந்தேன். இன்று தான் அந்த கனவு நினைவாச்சு. இந்த நாளை என்னால் மறக்க முடியாத ஒரு நாள். எல்லாரும் வந்து இந்த மாதிரி இடத்த வந்து பாருங்கள், ரொம்ப புண்ணியம். எவ்வளோ பெரிய கோவிலை கட்டி அந்த மகான் வந்து எவ்வளோ எத்தனை இடத்துல வந்து கோவில் கட்டியிருக்காரு. அவரோட சமாதி எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்கள். இந்த சமாதிக்கு வந்து பாருங்கள். எங்கன்னா வந்து வலங்கைமான் பக்கத்தில் உள்ள ஒரு குக்கிராமத்தில் இருக்குது.
உடையலூர்.
என்ன ஊர்?
உடையலூர்.
உடையாளூர். உடையாளூர் என்ற இடத்துல வந்து ஒரு குக்கிராமத்தில் அவங்களோட இடத்துல வந்து இதை வச்சுருக்காங்க. ம் இதை பார்த்ததுக்கு நன்றி.